ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிறுபருப்பை வச்சு சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு 100 கிராம் அளவு சிறுபருப்பை நல்லா கழுவிட்டு நான் ஒரு 2 மணி நேரம் தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுக்கிறேன். இப்போ வந்து சிறுபருப்பை நல்லா நான் கழுவிட்டேன். இதில் முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். நம்ம தட்டு போட்டு மூடிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 50 கிராம் அளவு ரவையை எடுத்து தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து தயிரில் ரவை நல்லா ஊறி இருக்குது. சிறுபருப்பும் 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இந்த சிறுபருப்பை தண்ணி இல்லாமல் வெடிகட்டிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ரவையில் வந்து இந்த அரைச்சி வச்ச சிறுபருப்பை போட்டுக்கலாம். இதுலேயே நான் கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரத்துக்கு நான் சிறுபருப்பை அரைக்கும் போதே அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு 3 காஞ்ச மிளகாவை போட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த சொல்கிறதுக்கு நான் மறந்துட்டேன். இப்போ வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு போட்டு நம்ம நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்து பருப்புலாம் கலர் மாறிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவில் அந்த வறுத்து வச்ச கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு நான் அதுலேயும் ஊற்றிக்கிறேன். பெரிய இட்லி தட்டுலேயும் நான் ஊற்றிக்கிறேன். நான் வந்து முன்னாடியே ஸ்டவ்வை பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தில் ஒரு சொம்பளவு தண்ணி ஊற்றி ஸ்டவ்வை பற்ற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த இட்லி தட்டை வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இட்லி வேகிறதுக்குள்ளே நம்ம இட்லியை தொட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம டக்குன்னு ஒரு இட்லி பொடி தான் செய்ய போகிறோம். கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு 2 பூண்டை வந்து நல்லா தட்டிட்டு இந்த மிளகாத்தூள்லேயே சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான இட்லி பொடியும் ரெடி, இட்லியும் ரெடி ஆகிடுச்சி. இந்த இட்லி பொடியில் இட்லியை தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.